நாம் யாவருக்கும் தெரிந்த சங்கீதம் 133. ஆரோகண சங்கீதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 120ஆம் சங்கீதத்திலிருந்து 134ஆம் சங்கீதம் வரை 15 சங்கீதங்கள் உண்டு. இந்த சங்கீதங்கள்ல 4 சங்கீதங்கள் குறிப்பாக தாவீதால் எழுதப்பட்டது, தாவீதின் சங்கீதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதெல்லாம் பார்த்தா சங்கீதம் 122, சங்கீதம் 124, சங்கீதம் 131, சங்கீதம் 133. வரிசை பண்ணப்பட்ட இந்த சங்கீதங்களில் இது கடைசி சங்கீதமாக இருக்கிறது. இதுக்கு அடுத்து 134 ஒரு சங்கீதம் உண்டு. தாவீதின் சங்கீதம் அப்படின்னு கூறப்பட்டது இந்த 4. இதுக்கு இடையில 127ஆம் சங்கீதம் சாலமோனின் சங்கீதம் என்றும் கூறப்பட்டுள்ளது. தாவீது ராஜா அந்த 122ஆம் சங்கீதத்திலே நமக்கு ஒரு ஜெப குறிப்பை கொடுக்கிறார். என்ன ஜெப குறிப்பு கொடுக்கிறார் தெரியுமா? எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த ஆரோகண சங்கீதம் அந்த எருசலேமை தொடர்ந்து அவங்க போகும் வழியில தான் பாடப்படுகிற சங்கீதம். அந்த மலைக்கு அவங்க எட்டின போது தாவீது ராஜா நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, எருசலேமின் சமாதானத்திற்காக ஜெபியுங்கள். கடைசியாக அந்த ஆலயத்திற்கு மிகவும் நெருங்கி வரும்போது அந்த ஆரோகண சங்கீதங்கள் முடிவடைகிற அந்த நேரத்துல முடிவுக்கு முந்தின சங்கீதமாக 133ஆம் சங்கீதத்தில் தாவீது மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை, அதாவது தேவனை தொழுது கொள்ள போகிறவர்கள், அவருடைய ஸ்தலத்திற்கு போகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கிறார். எருசலேமின் சமாதானத்திற்காக ஜெபிக்கிற நாம், ஜெபிக்க வேண்டிய நாம் எப்படி இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு ஆலோசனையை இங்கே தாவீது ராஜா கொடுத்திருக்கிறார். இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது. தாவீது ராஜா மிக அருமையாக இந்த சங்கீதத்தை ஆரம்பிக்கிறார். முழு அந்த 150 சங்கீதங்களையும் நீங்க தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா சில சங்கீதங்கள் அல்லேலூயான்னு ஸ்டார்ட் ஆகும். முக்காவாசி சங்கீதங்களும் கர்த்தாவே, கர்த்தர், தேவனே இப்படிதான் ஆரம்பமாகிறது. ஆனால் இதோ என்று ஆரம்பிக்கிற எத்தனை சங்கீதம் இருக்கு தெரியுமா? நாம் அனைவரும் விரும்பி வேதத்துல படிக்கிற பகுதியே சங்கீதங்கள் தான். இந்த சங்கீதத்துல ஆரம்பிக்கிற இதோன்ற வார்த்தை பல இடங்கள்ல இருக்கு, பல வசனங்கள்ல இருக்கு. ஆனா சங்கீதத்தின் ஆரம்பத்தில் வருகிறது எங்கே அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த ஆரோகண சங்கீதங்களில் கடைசி 2 சங்கீதங்களில் தான் இதை நாம் பார்க்கிறோம்.
134வது கடைசி ஆரோகண சங்கீதம் எப்படி துவங்குகிறது? இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரங்களே. இதோ, அங்க அவர் சொல்றாரு சகோதரர்கள், இங்கே அவர் என்ன சொல்றாரு? கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் ஊழியர்களே. இந்த இதோ அப்படின்ற பதம் நம்ம கொஞ்சம் தியானிச்சோம்னா எங்க யூஸ் பண்ணுவோம் இது அதிகமா? நம்ம இப்போ ஒரு விஷயம், ஏதோ ஒரு பொருளை நான் எங்கேயோ வச்சுட்டு தேடிக்கிட்டே இருக்கேன். கூட இருக்கவங்ககிட்ட எல்லாம் சொல்றேன், கொஞ்சம் தேடுங்கப்பா, எனக்கு அது காணும், எங்க இருக்குன்னு கொஞ்சம் தேடி சொல்லுங்க அப்படின்னு. அது யாராவது ஒருத்தர் பார்த்துட்டாங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இதோ இங்கதானே இருக்கு, ஐயோ இவங்களுக்கா நம்ம காத்துக்கிட்டே இருக்கோமே, இப்ப எப்பதான் வரப்போறாரோ தெரியல, இதோ வந்துட்டாரே. இல்ல, அந்த இதோன்ற பதம் எதுக்காக யூஸ் பண்றோம்? கவனத்தை ஈர்க்கும் படியாக. ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயத்துல நம்மளுடைய கவனத்தை அந்த ஃபோக்கஸ் பண்றதுக்காக தான் இந்த வேர்டு இதோ. இங்கிலீஷ்ல வந்து பிஹோல்ட் அப்படின்னு சொல்லிருக்கு. அப்ப தாவீது ராஜா இங்கே வந்து கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து அவரை ஆராதிக்க துதிக்க வந்திருக்க நம்மை பார்த்து மிக கவனமாய் ஒரு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அங்க ஊழியக்காரர்கள், கர்த்தரை துதிக்கிற ஊழியக்காரர்களுக்கு அவர் சொல்லுறாரு 134ஆம் சங்கீதத்துல. இங்க 133ஆம் சங்கீதத்துல யாரை பார்த்து சொல்றாரு? சகோதரர்களை பார்த்து சொல்கிறாரு. இப்ப இதோன்ற பதத்தை நான் சொன்னேன் உங்களுக்கு. வேதத்திலையும் சில இதோன்ற பதங்கள் மிக முக்கியமான விஷயங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. இதோ வாசப்படியில நின்று தட்டுகிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில வர விரும்புகிற இயேசு நம்மளை இதோ அப்படின்னு எச்சரிக்கிறார். இவர் ஞானஸ்தானம் எடுக்க வராரு. அந்த நேரத்துல யோவான் ஸ்நானகன் இவரை பார்த்து சொல்றாரு, என்னது? அங்க இருக்கிற ஜனங்களுடைய கவனத்தை கேப்சர் பண்ணி அவர் என்ன சொல்றாரு? இதோ, என்ன பார்க்காதீங்க, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. கடைசியாக இரட்சகராக வந்த தேவன் கடைசியாக நம்மளுக்கு வெளிப்படுத்தல்ல கூட இதை எழுதி வச்சிருக்காரு, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அந்த இதோன்ற பதம் அவ்வளவு முக்கியமான பதம். மிகவும் முக்கியமான எச்சரிப்புக்குற வார்த்தைகளை தேவன் நமக்கு எடுத்து உரைக்கும் போது இந்த இதோ பதத்தை யூஸ் பண்றாரு. இப்போ இங்க என்ன தாவீது ராஜா யாரை பார்த்து இந்த இதை சொல்றாரு? சகோதரர். அப்படின்னா யார் இந்த சகோதரர்?
நம்மளுடைய மூத்த சகோதரன் யார்? இயேசு கிறிஸ்து. நமக்கு தெரியும்ல. எப்படி அவர் நமக்கு மூத்த சகோதரன் ஆனார்? அவர் யாரு? தேவனுடைய குமாரன். அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்கிற நாம் எல்லாரும் யார்? தேவனுடைய பிள்ளைகள். அப்போ இயேசு நமக்கு யாரு? மூத்த சகோதரன். இப்போ மத்தேயு 28:10, யோவான் 20:17 இங்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா எப்படி கிறிஸ்துவுக்கு நம்ம வந்து சகோதரர்களாய் இருக்கிறோம் அப்படின்றத நம்ம அங்க குறிப்பா பாக்குறோம். எபிரேயர் 2:11 இங்க பார்த்தோம்னா அவர் நம்மள என்ன செய்யறார்? அவருடைய சகோதரராகவே நம்மளை அழைக்கிறார். எப்படி எனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவருமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். ஒரே தாய் தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைங்களை தான் நம்ம சகோதர சகோதரிகள் அப்படின்னு உலகத்தார் சொல்லுவாங்க. இங்க நம்ம ஒருவராலே நாம் உண்டாக்கப்பட்டு இருக்கிறபடியினால் யாரெல்லாம் நம்மளை பரிசுத்தப்படுத்தும்படியாக வந்த கிறிஸ்து, பரிசுத்தமாக்கப்படுகிற நாம். இதனால் நாம் இது அதுக்கு கடைசி பகுதியில நம்ம என்ன வாசிக்கிறோம்? இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படவில்லை. சோ தேவன் இயேசுவே நம்மளை பார்த்து என்ன செய்யறாரு? சகோதரன். அவர் சீஷர்களை பார்த்து சகோதரர்களேன்னு சொன்னாரு. எங்க அந்த மரியாள்கிட்ட தான் உயிர் தெழுந்த பிறகு சொல்லும் போது, இதோ என் சகோதரர்கள்ட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், அந்த சீஷர்கள் யார்? கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் விட்டு அவரை பின் சென்றவர்கள். சோ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், பிதாவாகிய தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், இவர்கள் எல்லாரும் தான் சகோதர சகோதரிகள். உலகத்திலே நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பெற்றோர்கள் இருப்பார்கள். ஆனால் கிறிஸ்துவுக்குள் நாம் யாவரும் சகோதரர்களாய் இருக்க வேண்டும். இந்த சகோதரர்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கப்படுகிறது? என்ன செய்தி சொல்லப்படுகிறது இந்த சகோதரர்களுக்கு? ஒருமித்து வாசம் செய்ய வேண்டும். யோவான் 17:20 முதல் 23 கொஞ்சம் பார்க்கலாமா? அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். இயேசு பிதாவினிடத்தில் செய்த ஜெபம், அதாவது நாம் ஒன்றாய் இருக்க வேண்டும். எப்படி இயேசு பிதாவினிடத்தில் எப்படி அன்பாய் இருக்கிறாரோ, ஐக்கியமாய் இருக்கிறாரோ, அதை போல நாமும் அவரோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும். அப்போ குமாரன் ஆகிய கிறிஸ்துவோடும் பிதாவாகிய தேவனோடும் ஐக்கியமாய் இருப்பதுதான் என்றது என்னது?
நாம் ஒருமித்து வாசம் செய்வது. அடுத்தது பார்த்தா நாம் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏன்னா கிறிஸ்துவின் சிந்தையே நமக்குள்ளாக இருக்க கடவுது என்று நாம் வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 1:9-10 தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். சோ தேவன் நம்மளை எதற்காக அழைத்திருக்கிறார்? அவரோடு நாம் ஐக்கியப்பட்டு இருக்க. சோ இந்த மாதிரி நம்ம இங்க என்ன வாசிக்கிறோம்னா, நாம் தேவனோடு ஐக்கியப்பட்டு வாழ்கிற வாழ்க்கை தான் என்ன விதமான வாழ்க்கை? ஒருமித்து வாழ்கின்ற வாழ்க்கை. கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற நாம் அனைவரும் ஒரே சிந்தையோடு, ஒரே யோசனையோடு, ஒரே பேச்சோடு நாம் வாழ வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் ஆழமா இந்த விஷயத்தை நாம் தியானித்தால் வசனம் 10ல நம்ம இதுல வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 1:10 வசனத்துல, சகோதரரே நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேச வேண்டும். நம்ம ஒருமித்து வாசம் பண்ணணும்னா நம்ம என்ன பேசணும்? ஒரே காரியத்தை பேசணும். 17வது வசனத்தை வாசிங்க. ஞானஸ்தானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே என்னை அனுப்பினார். அப்ப நம்ம பேச்சு என்னவா இருக்கணும்? சிலுவையின் உபதேசம், சுவிசேஷம். இதை தவிர வேற பேச்சுகளுக்கு நாம் இடம் கொடுப்போமே ஆனால் அங்கே குழப்பங்கள் வரும். வீண் பேச்சினால் பாவங்கள் பெருகும். நாம் ஐக்கியத்திலே வாழ வேண்டும். நாம் ஒருமித்து வாழ வேண்டுமானால் நாம் கூடி வரும்போது யாரிடத்தில் நாம் பேசினாலும் சிலுவையின் உபதேசம் அதில் பிரதிபலிக்க வேண்டும். அடுத்தது எபேசியர் 4:3. இப்ப இது எப்படி நம்மளால சாதிக்க முடியும்? இங்க அவர் சொல்றாரு, பிரிவினை இருக்கக்கூடாது, ஏக மனதோடு நாம் இருக்கணும், ஏக யோசனை உள்ளவர்களா இருக்க வேண்டும், இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இது எப்போ சாத்தியமாகும்? இது முடியுமா? நம்மளால ஏக சிந்தையோடு இருக்க முடியுமா? அப்படின்னா நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? 4-5 கட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஏதாவது பொருள் இருக்கு, புக்ஸ் இருக்கு, நம்ம எடுத்துட்டு போறோம். நம்ம அதை என்ன செய்வோம்? ஒன்னா அதை பத்திரமா எடுத்துட்டு போறதுக்கு என்ன பண்ணுவோம்? அத கயிறை போட்டோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம என்ன செய்வோம்? டைட்டா கெட்டி வைப்போம். அப்ப அது ஒன்னா இருக்கும், தனித்தனியா போகாது, கீழே விழுந்துராது. அப்ப இங்க நமக்கு வேதத்துல அருமையாக 3 கயிறுகள், அதாவது கட்டுகள், 3 விஷயமான கட்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். முப்பரி நூல் அராதி. இந்த கட்டினால் நாம் கட்டப்பட்டவர்களாய் இருந்தால் நாம் ஒருமித்து வாசம் பண்ண மிகவும் சுலபமாக இருக்கும். எபேசியர் 4:3 முதல் ஒரு கட்டை நாம் வாசிக்கிறோம். சமாதான கட்டு. என்ன கட்டு? சமாதான கட்டு. சமாதான கட்டினால் நாம் கட்டப்பட வேண்டும்.
ரெண்டாவது கொலோசியர் 3:12-15, அன்பு என்னும் கட்டு, பூரண சற்குணம். இப்ப இந்த வசனங்கள் இந்த பகுதியில நம்ம ஆவியின் கனி அத்தனையும் பார்த்துட்டோம். ஆவியின் கனி ஆரம்பிக்கிறது எங்க? அன்பு. அந்த அன்பு இருந்தால் இவை யாவும் அங்க இருக்கும். நம்ம என்ன இருப்போம்? அங்க நம்ம ஒற்றுமையோடு வாழ முடியும். முதல் கட்டு நம்ம பார்த்தோம், சமாதான கட்டு. இரண்டாவது அன்பின் கட்டு. பிலிப்பியர் 2:2-4 இன்னொரு விதமான அதை கட்டுன்னு எழுதப்படலை, ஆனா அதை வைத்து நம்மளை கட்டி கொண்டோமானால் நாம் ஒற்றுமையோடு வாழ முடியும். கிறிஸ்துவின் சந்தோஷம், Rejoice in the Lord always. கர்த்தருக்குள் எப்பொழுதும் நம்ம எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமாய் இருக்க வேண்டும். அப்ப அந்த கிறிஸ்துவின் சந்தோஷத்தினால் நாம் கட்டப்பட்டவர்களாய் இருக்கணும். நம்மளுடைய மகிழ்ச்சி அல்ல, என்னுடைய சுய சந்தோஷம் அல்ல. நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும் போது நாம் சந்தோஷப்படுகிறோம். ஆனால் கிறிஸ்து எப்பொழுது மகிழ்ச்சி அடைவார், கிறிஸ்து எப்பொழுது சந்தோஷப்படுவார், கர்த்தருக்குள்ளாக நாம் எப்படி மகிழ்ச்சியா இருக்கலாம், அந்த சந்தோஷம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்ப இந்த முப்பரி நூல் நமக்குள்ளே இருக்கணும். அன்பு, சந்தோஷம், சமாதானம். ஆவியின் கனி ஆரம்பிக்கும் போது இந்த மூன்று தான் முதலாக சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த இது இருக்கும் போது நாம் என்ன பண்ண முடியும்? மிகவும் லகுவாக ஒருமித்து வாசம் பண்ண முடியும். கர்த்தருடைய பரிவாரத்தில், அதாவது குடும்பத்தில் சேர்ந்த நாம் இந்த மூன்றினால் கட்டப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். சரி, நம்ம ஒரு மனதோடு இருக்கணும், சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணணும்னு அவர் சொல்லிட்டார். எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம நம்ம செய்ய மாட்டோம்ல. இப்ப தாவீது ராஜா நமக்கு அதையும் சொல்றாரு. நீங்க ஏன் இதை செய்யணும்ன்ற காரணத்தையும் சொல்றாரு. இது செஞ்சா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், ஆனா எனக்கு பயன் என்னன்றதையும் நமக்கு சொல்றாரு. சரி, அதை ஒரு காரணமாகவே நாம் பார்க்கலாம். மூன்று காரணத்திற்காக நாம் ஒருமித்து வாசம் செய்ய வேண்டும் என்று தாவீது ராஜா நமக்கு சொல்றார். முதலாவது நாம் பார்த்தோமானால், அந்த முதலாவது வசனத்துல என்ன போட்டிருக்கு? சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாய் இருக்கிறது. இதிலே நாம் நன்மையை காண்கிறோம், இதிலே இன்பத்தை காண்கிறோம். யாரு நமக்கு எதை செஞ்சாலும் நன்மையை செய்யணும்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். எங்க வாழ்ந்தாலும், ஒரு குடிசையில வாழ்ந்தாலும் சரி, மாளிகையில வாழ்ந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை இன்பமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் ஒவ்வொருவரும் விரும்புகிறோம். சோ தாவீது ராஜா இங்க என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஒருமித்து வாசம் பண்ணுனா அது எப்படி இருக்குது? கர்த்தருடைய பார்வையில நன்மையும் இன்பமுமாய் இருக்கிறது. யாக்கோபு 1:17 நம்ம வாசிக்கிறோம், சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து நமக்கு சிலது வருதான். என்ன வருதான்?
நன்மை. எங்கிருந்து வருது? சோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்ப நன்மை அவரிடத்தில் இந்த தேவன் நல்லவராய் இருக்கிறார். அந்த நல்ல தேவன் அவர்கிட்ட இருந்து இறங்கி வருகிறது எப்படிப்பட்டதா இருக்கும்? நல்லதாதான் இருக்கும். அதுல எந்த தீமையும் இருக்காது, எந்த கேடும் இருக்காது, எந்த பொல்லாப்பும் இருக்காது. இப்படி இருந்தாதான் அது இன்பமானதாய் இருக்கும். கர்த்தர் என்ன சொல்றாரு? கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். சோ வேதனை இல்லாத, துன்பம் இல்லாத, துயரம் இல்லாத நல்ல ஈவுகளை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறோம். அப்போ ஒரு மனதோடு நாம் வாழும் போதுதான் அவர் நமக்கு அந்த ஈவை கட்டளையிடுவார். இப்போ நம்ம அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை வாசிக்கிறோம். அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்களா, எல்லாருமே அந்த அப்போஸ்தலர் காலத்துல தன்னுடைய பொருட்களை எல்லாம் காமனா வச்சு பொதுவாக வைத்து அவர்கள் அதை அனுபவித்தார்கள். அந்த பண்ணும்போது அது ஒரு ஐக்கியம், நல்ல ஒரு சகோதர ஐக்கியம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் தன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் பொதுவாக வைத்து மற்றவர்களுடைய நன்மையை நினைத்தவர்களாய், மற்றவர்களுக்கு நல்லதை செய்யும்படியாக தன்னை போல பிறரை நேசிக்கிறவர்களாய் இருந்து அதை பகிர்ந்து கொண்டார்கள். அப்போ அங்க என்ன இருந்துச்சா, ஜனங்கள் எல்லாரிடத்திலும் அவர்கள் தயவை பெற்று கொண்டார்கள் என்று அந்த அப்போஸ்தலர் 2:47 நம்ம வாசிக்கிறோம். இந்த உலகத்துல நன்மையை நாம் அனுபவிக்க வேண்டும், நாம் இருக்க வேண்டிய இடங்களிலே நாம் இன்பமாய் இருக்க வேண்டும் என்றால் மனிதர்களுடைய தயவும் நமக்கு மிக அவசியம். இயேசுவானவரே எதுல வளர்ந்தாரு? ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும். சோ ஜனங்களுடைய தயவு அவங்களுக்கு அங்க கிடைச்சுதான். நம்ம ஒற்றுமையோடு இருக்கும்போது மனிதர்களுடைய தயவும் நமக்கு கிடைக்கும். பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து பரிபூர்ண, அந்த ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாத நன்மை கிடைக்கும், ஈவுகள் கிடைக்கும். அதே போல பூமியிலும் நமக்கு மனிதர்களுடைய தயவும் இதிலே கிடைக்கும். இது முதல் காரணம். இரண்டாவது காரணமாக நாம் பார்த்தோம் என்றால், சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது ரெண்டு காரியங்களுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாம் வசனத்தை பாருங்க. ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்ட நல்ல தைலம் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதம் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பாயிருக்கிறது. ரெண்டு விஷயங்கள் அவர் சொல்றாரு. ஒண்ணு எண்ணெய்க்கு ஒப்பாயிருக்கிறது, நல்ல தைலத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. இரண்டாவதாக அது பனிக்கு ஒப்பாயிருக்கிறது. இந்த தைலம் அப்படின்னு எடுத்தா பலவிதமான தைலங்களை நாம் வாசிக்கிறோம். அபிஷேக தைலம், இந்த நலதம் என்னும் தைலத்தை கொண்டு வந்து அந்த ஸ்திரீ என்ன பண்ணா? இயேசுடைய பாதத்தை கழுவினார். அது அவருடைய மரணத்துக்கும் உயிர்த்தெழுதலுக்கும் சிம்பாலிக்கா இருக்குன்னு கர்த்தர் வந்து அதை அங்க எடுத்து காட்டினார். அபிஷேக தைலத்தை பத்தி நாம் வாசிக்கிறோம். ராஜாக்களையோ ஆசாரியர்களையோ அபிஷேகம் பண்ண வேண்டுமானால் அங்கே எந்த தைலத்தை யூஸ் பண்றாங்க? அபிஷேக தைலம், நல்ல தைலம் ஆரோனின் சிரசின் மேல் ஊற்றப்பட்டது. ஆரோனுடைய சிரசுல அவங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவங்களுடைய அந்த அங்கியில அந்த 12 கோத்திரங்களுடைய பேர்களும் இருக்கும். அப்படின்னு அவர் சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அது என்ன பண்ணுதான்? அங்கிகளில் வழிந்தோடுகிறது. அந்த அபிஷேகம் எப்படிப்பட்ட அபிஷேகம்? நம்ம மேல மட்டும் வர்ற அபிஷேகம் கிடையாது, நம்ம மேல மட்டும் ஊற்றப்படுகிற ஆசீர்வாதம் கிடையாது. நம்ம மூலமாக அது மற்றவர்களிடத்தில் பாய்ந்தோடுகிற ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். நாம் சகோதரர்களாய் இருந்தால், தன்னலவாதிகளாய் இருந்து ஒற்றைக்கு ஒருவனா நான் தான் நிற்பேன், எனக்கு தான் எல்லாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து சகோதரர்களாய் இருக்கவே முடியாது. அந்த சகோதர சிநேகம் நமக்குள் இருக்கும்போது அந்த எண்ணெய், ஏன்னா பரத்திலிருந்து தான் அது ஊற்றப்படுது. மேலிருந்து எதை ஒண்ணுத்த ஊத்துனாலும் அது என்ன ஆகும்? கீழே தான் வழிந்தோடும். அதை நீங்க ஸ்டாப் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. அப்போ நம் சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணும்போது தேவன் நம்மேல் போடப்படுகிற ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது? நம்மளை ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் மாற்றுகிற ஒன்றாய் அது இருக்கிறது. அபிஷேக தைலத்தை பத்தி இன்னும் நம்ம பார்த்தோம்னா, தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ண போகும்போதும் அந்த சாமுவேல் வந்து அந்த குப்பியில எடுத்துட்டு போறாரு. கர்த்தர் காட்டுகிற நபரை பார்த்து சாமுவேல் அபிஷேகம் பண்றாரு. சோ ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் தேவன் நம்மளை மாற்றி வைக்கிறார். இன்னொரு தைலத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு சங்கீதம் 45:7. அதாவது உன் தோழர்கள் பார்வையிலே நான் உனக்கு இதை செய்வேன்னு போட்டிருக்கு. அது என்ன தைலம் தெரியுமா? ஏழாம் வசனத்துல இந்த கடைசி பகுதியில பாத்தீங்கன்னா தெரியும். ஆனந்த தைலம். ஒண்ணு அபிஷேகத்தின் தைலம், நமக்கு ஒரு லீடர்ஷிப்பை கொடுக்கிற தைலம். நான் தனியா நின்னேன்னா நான் லீடர்னு சொல்லிக்கவே முடியாது. ஒரு குரூப்ல நான் இருந்தேன்னா தான் அந்த குரூப்புக்கு நான் லீடர், இந்த டீமுக்கு லீடர், இதுக்கு நான் கேப்டன்னு சொல்ல முடியும். சோ நம்ம ஒருமித்து இருக்கும்போது தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் தலைவராக உயர்த்தி வைக்கிறார். இரண்டாவது, அவர் நம்மளை ஆனந்த தைலத்தினால் நிரப்புகிறார். எப்படி நிரப்பு? யார் மத்தியிலையா? தோழரை பார்க்கிலும். நாம் அந்த ஐக்கியத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு காத்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாய் மற்றவர்களை நம்மளை விட நம்மளை விசேஷித்தவர்களாய் அவர் ஆனந்த தைலத்தினால் நிரப்புவார். இன்னொன்னு தைலம் எதை குறிக்குதுன்னா ஆரோக்கியத்தை குறிக்கிறது. பிசின் தைலம்.
எரேமியா 8:21-22 அருமையா ஒரு வசனம் அங்க இருக்கு. என் ஜனமாகிய குமாரத்தி, காயங்களினால் நானும் காயப்பட்டேன், கரி கரித்திருக்கிறேன், திகைப்பு என்னை பிடித்தது. அடுத்தது அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? இப்போ இதெல்லாம் என்னது? பெரிதாக நமக்கு வந்த பாதிப்பு. இப்போ பியூட்டிஷியன்ஸுக்கெல்லாம் நல்லா தெரியும், யாராவது இல்லைன்னா யாரெல்லாம் பார்லருக்கு போறீங்களோ அங்க ஒரு விதமான தைலத்தை யூஸ் பண்றாங்க. எதுக்கு? அந்த ஸ்கின்னை பளபளன்னு செய்யறதுக்கு. ஸோ பலவிதமான பாதிப்புகளை சீர்படுத்துவதற்கு, சரிப்படுத்துவதற்கு, அழகுபடுத்துவதற்கு தைலம் யூஸ் ஆகுது. அந்த 22ஆம் வசனத்துல பரிதாபமா ஒரு கேள்வி அங்க வருது. கீலேயாத்தின் பிசின் தைலம் இங்க இல்லாம போயிடுச்சா? அந்த தைலம் நமக்கு வேணும் அப்படின்னா நாம் ஒருமித்து வாசம் பண்ண வேண்டும். அப்ப நமக்கு எந்த பாதிப்பும் வராது, நம்ம கருகருத்து போக மாட்டோம். நமக்கு அழகும் அந்த ஒளிமயமான ஒரு முகம் நமக்கு உண்டாயிருக்கும், ஆரோக்கியத்தை உண்டாக்கும். நம்ம வந்து நல்ல சமாரியனுடைய கதையில பாக்குறோம். அவன் என்ன பண்ணா, எண்ணெயை வார்த்தான். அந்த தைலம் போடும்போது அங்க ஒரு சுகம் இருக்கிறது, ஒரு ஆரோக்கியம் இருக்கிறது. இன்னொன்னு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் பார்த்தோமானால், அப்போஸ்தலர் 1:3-4 நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை அவரால் நம்ம அபிஷேகப்படுகிறோம் தான் சொல்லப்படுறோம். சோ அவரும் ஒரு தைலத்துக்கு ஒப்பானவர் தான். ஜனங்கள் அந்த சீஷர்களோடு சேர்ந்து மேல் வீட்டு அறையிலே ஒன்று கூடி இருக்கும்போது அங்க என்ன இறங்கிச்சு? பரிசுத்த ஆவியானவர் அங்கே இறங்கினார். சோ இப்படிப்பட்ட வல்லமையுள்ள, ஆரோக்கியமுள்ள, சந்தோஷம் நிறைந்த நம்மை ராஜாக்களும் ஆசாரியரும் ஆக்குகிற அந்த தைலம், அந்த அபிஷேகம் நமக்கு வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒருமித்து வாசம் பண்ணணும். இல்லைன்னா கர்த்தர் நமக்கு அதை தர மாட்டார். அடுத்தது வந்து அது பனிக்கு ஒப்பாய் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பனி பொதுவா என்ன செய்யும்? ஒரு குளிர்ச்சியை தரும். இதுக்கும் பல வசனங்கள் இருக்கிறது. உபாகமம் 32:2 வந்து அது தேவனுடைய வார்த்தைக்கு ஒப்பாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 110:3 அது வந்து வாலிபர்களுடைய அந்த யோவன ஜனம், ஸ்ட்ரென்த் ஆஃப் the youth, அதை பத்தி அங்க வந்து சமானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 19:12 வசனத்திலே ராஜாவனுடைய தயவை பற்றி அது குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம ஜெனசிஸ், அதாவது ஆதியாகமத்துல பார்த்தோமானால் ஈசாக்கு என்ன பண்றாரு? தான் பிள்ளையை ஆசீர்வதிக்கிறாரு. யாக்கோபு ஆசீர்வதிக்கும் போது எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அங்க கொடுக்கிறாரு அவரு? ஆதியாகமம் 27:39. அப்பொழுது அவன், தகப்பனாகிய ஈசாக்கே அவனுக்கு பிரதித்திரமாக, உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும். அதாவது செல்வ செழிப்புமாய் நீ இருப்பாய், புஷ்டி உள்ளவனாய் இருப்பாய், கனி தருகிறவனாய் இருப்பாய். நம்ம இதை இந்த இன்னும் மற்ற தீர்க்கதரிசன புஸ்தகங்கள் எல்லாம் நம்ம வாசிக்கிறோம். இது ஒரு விதத்துல அது இல்லாம போச்சுன்னா, அந்த பனி இல்லாம போச்சுன்னா அது ஒரு சாபமா இருக்கு. பனி இருக்கும் இடத்திலே செழிப்பு இருக்கு, கனி தரும். சோ கனி தரும் ஒரு வாழ்க்கை, ஒரு செழிப்பான வாழ்க்கை தேவன் நமக்கு அங்கே கட்டளையிடுவார். இன்னும் மூன்றாவது மிக முக்கியமான ஒரு காரணத்தை அவர் சொல்கிறார். கடைசி வசனம், மூன்றாவது வசனம், அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளை இடுகிறார். தருகிறார் மட்டும் இல்ல, கட்டளை இடுகிறார். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதம், யாரால் நம்ம விட்டு பறித்து விட கூடாத ஒரு ஆசீர்வாதம், என்றென்றைக்கும் நிலைக்கிற குறையாத ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளை இடுகிறார். 2 கொரிந்தியர் 13:11 வாசிக்கலாம். இங்க நான் மற்ற ஆசீர்வாதங்களை பத்தி கூற விரும்பல. ஒரே ஒரு எல்லா ஆசீர்வாதத்தையும் உள் அடக்கின ஒரு ஆசீர்வாதத்தை பத்தி இங்க கூறப்பட்டிருக்கு. அது நாம் ஒருமித்து வாசம் பண்ணும் போதுதான் தேவன் நமக்கு அதை தருவார். கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்திற்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். இதுக்கும் மிஞ்சின பெரிய ஆசீர்வாதம் உண்டா? இங்க ஒருமித்து வாசம் பண்ணுவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை அப்படியே பட்டியலிட்டுட்டு கடைசியா என்ன சொல்லப்பட்டிருக்கு? யார் இருப்பாரா அவங்களோட? அன்புக்கும் சமாதானத்திற்கும். உலகமே இந்த ரெண்டுக்கு தான் தேடி தேடி அலையுது. ஒவ்வொரு பிறந்த குழந்தையிலிருந்து அன்பை தேடாத மனுஷன் யாருமே இல்லை. சாகும் வரை தேடுவது அன்பும் சமாதானம். அந்த சமாதானத்தை தருகிற, அந்த அன்பை தருகிற தேவன் நம்ம கூட இருப்பார். இதுதான் மிக முக்கியமான ஆசீர்வாதம். இந்த காரணம், இது ரொம்ப முக்கியமான காரணம். இதனால்தான் நாம் ஒருமித்து வாசம் பண்ண வேண்டும். உலகத்திலே 4 விஷயங்களை எல்லாரும் தேடி திரியிறாங்க, அதுக்காக ரொம்ப பிரயாசப்படுறாங்க. அந்த 4 விஷயத்தையும் தாவீது ராஜா இங்க நமக்கு சுட்டி காட்டி இருக்கிறார். என்ன தெரியுமா? நன்மை. எல்லாமே நமக்கு நல்லதுதான் நடக்கணும், நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிறோம் நன்மை. ரெண்டாவது இன்பம். எல்லா விதமான சந்தோஷமும் இன்பமும் நான் பெற வேண்டும்னா சில பேர் தவறான வழிகளை கூட தேடி போயிடுறாங்க. இதுலதான் எனக்கு சந்தோஷம் இருக்கு, இதுலதான் எனக்கு நிம்மதி இருக்கு, இதுதான் எனக்கு நல்லதுன்னு மனுஷ பார்வைக்கு நல்லதானதை தேடி அவன் கெட்டு போயிடறான்.
நன்மையை தேடுகிறோம், இன்பத்தை தேடுகிறோம். அடுத்தது நாம் தேடுகிறதெல்லாம் என்னது? ஆசீர்வாதம். ஒரு நல்ல காரியமோ நம்ம என்ன செய்வோம்? உடனே ஒரு வீடை கட்டுறோமோ கல்யாணமோ எதுவா இருந்தாலும் ஆசீர்வாதத்தை தேடுகிறோம். இது ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். கடைசியா இன்னொன்னு ஒண்ணு முக்கியமான விஷயம் என்னதுன்னா, நாம் எல்லாரும் வாழ வேண்டும். யாருமே சாகணும்னு ஆசைப்படவே மாட்டாங்க. இப்போ பிசாசானவன் பலவிதமாக மக்களை தூண்டி ஏமாத்தி அவங்கள வந்து சூசைட் அது இதுக்கெல்லாம் கொண்டு போறான். ஆனா எல்லாருமே நினைக்கிறது என்னது? நான் வாழ வேண்டும். யாருமே சாக ரெடியா இருக்க மாட்டாங்க. நமக்கு நித்திய ஜீவன். கிறிஸ்தவர்களாய் வாழ்கிற நாம் இவ்வளவும் பிரயாசம் எதற்காக படுகிறோம்? நித்திய ஜீவனுக்காக. அந்த இடத்திலே சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணும் இடத்திலேயே தேவன் என்ன செய்கிறார்? ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். உலகம் தேடி திரிகிற பல பிரயாசப்பட்டும் கண்டறிய முடியாத அந்த நல்ல காரியத்தை, இன்பமான ஒரு காரியத்தை, ஆசீர்வாதங்களையும் நித்திய ஜீவனையும் நமக்கு யார் தருகிறார்? நம்மளுடைய சோதிகளின் பிதா நம்மேல் வர வைக்கிறார், நம்மேல் இறங்கும்படி செய்கிறார். இதை நாம் பெற்றுக்கொண்டு வாழ வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான், ஒருமித்து வாழ வேண்டும். கிறிஸ்துவை நம்மளுடைய மூத்த சகோதரராய் ஏற்றுக்கொண்டு ஒருவரை ஒருவர் சகோதரர்களாக பாவித்து நாம் அந்த ஐக்கியத்தில் வளரும் போது தேவன் நம்மை பரிபூர்ணமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை கை கொண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபையை தருவாராக. ஆமென்.